திருவிழாவை வீட்டில் எப்படி கொண்டாடுவது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். சித்திரை திருவிழா என்பது ஒரு பிரம்மாண்டமான திருவிழா. பல கோயில்களிலும் இது கொண்டாடப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த திருவிழாவின் போது அம்மன் மற்றும் சுந்தரேசுவரர் ஐம்பொன் ஆபரணங்களுடன் அலங்கரிக்கப்படுவர். மேலும் ஊர்வலம், பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சிகள் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடைபெறும். வீட்டில் சித்திரை திருவிழாவை எவ்வாறு கொண்டாடுவது? வீட்டை சுத்தம் செய்தல். திருவிழாவிற்கு முன்னதாக வீட்டை நன்கு சுத்தம் செய்து வாசனை திரவியங்கள் கொண்டு தூபம் போடவும். அலங்காரம். வீட்டை வண்ணமயமான விளக்குகள், கொடி, மலர் அலங்காரங்களினால் அலங்கரிக்கவும். வழிபாடு. அம்மன் மற்றும் சுந்தரேசுவரர் சிலைகளை வைத்து அவர்களுக்கு பூக்கள், பழங்கள், பால், தேன் போன்றவற்றை வைத்து வழிபடவும். புண்ணிய ஸ்நானம். திருவிழாவின் முதல் நாள் குளித்து விட்டு நல்ல ஆடை அணிந்து வழிபடவும். உணவு. திருவிழாவின் போது புளியோதரை, பொங்கல், பாயசம் போன்ற இனிப்பு உணவுகளை செய்து அனைவருக்கும் பங்கிடவும். சங்கீதம். திருவிழா நாட்களில் கீர்த்தனைகள், பஜனைகள் போன்ற தெய்வ கீர்த்தனைகளை பாடவும். தர்ம காரியங்கள். திருவிழா நாட்களில் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் தர்ம காரியங்கள் செய்ய வேண்டும். பரிகாரங்கள். தீபம். வீட்டின் முன் தீபம் ஏற்றி வைக்கவும். புஷ்பம். அம்மன் மற்றும் சுந்தரேசுவரருக்கு புஷ்பங்களை சமர்ப்பிக்கவும். தர்ப்பணம். திருவிழா நாட்களில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தர்ப்பணம் செய்ய வேண்டும். வழிபாடு. திருவிழா நாட்களில் அம்மன் மற்றும் சுந்தரேசுவரரை மனமுருகி வழிபட வேண்டும். திருவிழா நாட்களில் செய்ய வேண்டியவை. சகோதரர்கள் மற்றும் உறவினர்களுடன் திருவிழாவை கொண்டாடவும். புண்ணிய ஸ்நானம் செய்து நல்ல ஆடை அணிந்து வழிபடவும். ஏழைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் உதவி செய்ய வேண்டும். சுயநினைவுடன் மனதை பரிசுத்தமாக வைத்து வழிபடவும். மீனாட்சி அம்மன் கோயிலின் திருவிழாவை இணையத்தின் மூலம் கண்டு மகிழலாம்.